அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெங்கல் சைட்டில் இருக்கிறோம். இது வந்து பார்க் டவுனுன்ற க சைட்டோட பேர். நம்ம நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா மெர்லோம் எஸ்டேட்ஸ் கடந்த இருபது ஆண்டுகளாக மிக சிறப்பாக வந்து வழிநடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நூறுக்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கிறோம். மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட விற்பனையாளரை சந்தோஷமான விற்பனையாளரை வச்சுருக்கோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர் செக்யூர்டு டவுன்ஷிப்பு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ஸ்கூலுக்கு இடம் விட்டுருக்குறோம், ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு கிரவுண்டோட இடம் விட்டுருக்குறோம், பார்க்குக்கு மட்டுமே பதினேழு ஏக்கர் இடம் விட்டுருக்குறோம், கமர்ஷியல் சென்டருக்கு இடம் விட்டுருக்குறோம், ஹெல்த் சென்டருக்கு இடம் விட்டுருக்குறோம். எல்லாத்தையும் விட்டு அரை கிரவுண்ட் ஒரு கிரவுண்டாக நம்ம பண்ணியிருக்கிறோம். ரோடு பார்த்தீங்க அப்படின்னா அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு முன்னாடி வரும்போது ஹார்ச் ஃபெசிலிட்டிஸோடு கொடுத்துருக்கோம். முப்பது அடி ரோடு கொடுத்துருக்கோம். தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடியில் நம்மளுக்கு நிலத்தடி நீர் இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா செம்மண் கிராவல் மண். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பச பசேன்னு ஒரு இயற்கையான வண்ணத்தில் நம்ம வாழ்வோம். எந்த சூழ்நிலை வந்தாலும் இங்கே கா காற்று மாசுபாடு இருக்காது. அதுக்கப்புறம் வந்து கதிர்வீச்சு பாதிப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா குளிர்ச்சியான சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்வோம். இது இந்த பிளாட்டோட விஷயங்கள். இதை தாண்டி வளர்ச்சி
வளர்ச்சிகரமான திட்டங்கள் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட டிட்கோ ப்ராஜெக்ட் அறிவுசார் நகரம் நாலேஜ் சிட்டின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி மூணு ஏக்கரில் அமைய இருக்குதுங்க. அதுக்காக லேண்ட் அக்விசிஷன் இப்போது நடந்துட்டு, அதாவது க நடங் நலங்களை கையகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அரசாங்கங்கள். ரைட்டுங்களா? இந்த அறிவுசார் நகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு வகையான யூனிவர்சிட்டி மற்றும் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொண்டு வராங்க. இது என்னென்ன இருக்கும் உள்ளே அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா fintech, mobility, telecommunication, aerospace, agritech, artificial intelligence போன்ற முப்பத்தாறு வகையான பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி கூடங்களை கொண்டு வராங்க. ஏவுகணையை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவு அறிவு அறிவார்ந்த தொழிற்சாலைகளும் உள்ளே கொண்டு வராங்க. இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப்மெண்ட்டு. ரோடு கனெக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ரிங் ரோடு கட்டிக்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அறுபது விழுக்காடு வேலைகள் முடிஞ்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா seven sixteen B seven sixteen A அப்படின்னு சொல்லிட்டு தேசிய நெடுஞ்சாலை போட்டுட்ருக்குறாங்க. இந்த seven sixteen B and seven sixteen A பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் மூணு இண்டஸ்ட்ரியல் பார்க்கை கொண்டு வராங்க மூணு ஸ்டேட்டில். ஒன்று வந்து கர்நாடகாவில் தும்கூர்லேயும், ரெண்டாவது பொன்னேரி தமிழ்நாட்டிலையும், மூணாவது ஆந்திர பிரதேசத்தில் கிருஷ்ணப்பட்டினத்துலையும் கொண்டு வராங்க. இந்த மூணு இண்டஸ்ட்ரியல் பார்க்குமே செவன் சிக்ஸ்டீன் பி நெடுஞ்சாலை கனெக்ட் பண்ணுதுங்க. இந்த செவன் சிக்ஸ்டீன் பி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா வடமதுரையில், நம்ம சைட்லேருந்து வடமதுரைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே அந்த செவன் சிக்ஸ்டீன் பி கிராஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஹைவே நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஆஃப் கிலோமீட்டரில் அறிவுசார் நகரத்துக்குள்ளேயே ட்ராவல் ஆகுதுங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிபெரல் ரிங் ரோடு சொன்னோம் பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. ஏன் இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா அதானி போர்ட், அதாவது காட்டுப்பள்ளி துறைமுகம் இந்த ரோடில் கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தச்சூர் கூட் ரோடில் seven sixteen B and seven sixteen A N H connect ஆகுது. தாமரைப்பாக்கம் கூட் ரோடில் நம்முடைய அறிவுசார் நகரம், நம்ம சைட்டுக்கு நேராக இருக்கிற அறிவுசார் நகரம் கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறமா திருவள்ளூரில் ரயில்வே ஸ்டேஷன் கனெக்ட் ஆகுது. மிகப்பெரிய ஹைடெக்காக மாற்றுறாங்க, ரயில்வே ஜங்ஷனாகவே மாற்றுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஹைவேஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் விமான நிலையம் புதுசாக கட்டப்பட்டுட்டு வந்துட்டுருக்கிற அந்த விமான நிலையம் க கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறமா சிங்கப்பெருமாள் கோயில் ஜங்ஷனில் மிகப்பெரிய கார் ஃபேக்ட்ரிஸு, அதுக்கப்புறமா வந்து தொழிற்சாலைகள் கனெக்ட் ஆகுது, மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி மாதிரியான விஷயங்கள். அதை தொடர்ந்து பூஞ்சேரி கூட்டுரோடு கனெக்ட் ஆகி உங்களுக்கு ம திருப்போரூர் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகுது. உலக பிரசித்தி பெற்ற மகாபலிபுரம் வரைக்கும் அந்த ரோடு போடுறாங்க நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டரில். இது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துல இருந்தே வெறுமனே ஒம்போதுலேருந்து ஒம்பது ரூபா ஒம் பத்து கிலோமீட்டரில் ஜிடி வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி மற்றும் சிபிஎஸ்சி ஸ்கூல் கனெக்ட் ஆகுது. உலக பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலும் கனெக்ட் ஆகுதுங்க, சிறுவாபுரி முருகர் கோயில். உலக பிரசித்தி பெற்ற பவானி அம்மன் கோயிலுங்க பெரியபாளையத்தில் வெறும் நம்ம பிளாட்லேருந்து சைட்லேருந்து ஒம்பது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. வேறு என்ன வேணும் நமக்கு? ஸ்கூல்ஸு காலேஜஸ்ஸு கனெக்ட் ஆகுது நம்ம பிளாட்லேருந்து, ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது, மிகப்பெரிய தொழிற்சாலைகள் கனெக்ட் ஆகுது, மிகப்பெரிய அறிவுசார் நகரம் கனெக்ட் ஆகுது. வெறும் ஐநூற்றம்பது ரூபாங்க ரேட்டில் அஞ்சு வருஷத்தில் அஞ்சு மடங்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரே பிளாட்டு நம்ம பிளாட்டு மட்டும்தான் பார்க் டவுனு. அதுவும் கொடுக்குறது நம்ம கம்பெனி மெர்லோம் எஸ்டேட்ஸ் தான். தவற விட்டுறாதீங்க. தலைமுறையே உங்களை வாழ்த்தோம். நன்றி.